வணக்கம் நேயர்களே, இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, தடைகள் விலகும், தைரியமாக செயலாற்றுங்கள். புதிய வாய்ப்புகள் உங்களை வந்தடையும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகளும் கிட்டும். இன்றைய நாள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. இடபராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றியும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். தூர செய்தி மன ஆறுதலை தரும். இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வெற்றிகள் உங்களை வந்தடையும். மிதுன ராசி நேயர்களே, முயற்சி தேவை. அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வண்டி வாகனம் செல்லும் போது நிதானம் தேவை. இன்றைய நாள் உங்களுக்கு தடைகள் விலகி வெற்றி தரக்கூடிய சூழல் உருவாகும். எனினும் மனசோர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். வெற்றி நிச்சயம். கடகராசி நேயர்களே, எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். செல்வாக்கு உயரும். எனினும் குடும்ப விடயத்தில் சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வீண் கசப்பு மன உளைச்சல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. விட்டு கொடுப்பே வெற்றி என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். மன நிம்மதி கிட்டும். சிம்மராசி நேயர்களே, உங்களின் நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். உங்களின் தனிப்பட்ட திறமைகள் செயல்பட ஆரம்பிக்கும். சமூகத்தால் போற்றப்படுவீர்கள். புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். நன்மை பயக்கக்கூடிய நல்ல நாள். கன்னிராசி நேயர்களே, தடைகள் விலகும். எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றியுண்டு. தக்க சமயத்தில் பண உதவிகள் உங்களை வந்தடையும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். துளாராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியை தரும். எனினும் திடீர் மனசோர்வுக்கு சூழல் உருவாகும். தைரியத்தை கைவிடாது இறை நம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. புதிய திட்டங்களில் வெற்றி பெறுவீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி உண்டு. தனுசு ராசி நேயர்களே, மனதிலே தைரியம் தேவை. புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். எனினும் அயலவர்களுடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுவது நல்லது. வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் தென்படுகிறது. அவதானமும் பொறுமையும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். மகர ராசி நேயர்களே, எதிர்பாராத வெற்றி உங்களை நாடி வரும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். கும்பராசி நேயர்களே, சற்று அவதானம் தேவை. புதிய நபர்களுடன் செயல்படும் போது ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து செயலாற்றுங்கள். வீண் சிக்கல்கள் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கருத்து முரண்பாடுகளால் நல்ல நட்பை இழக்க நேரிடும். எனினும் கௌரவம் புகழ் செல்வாக்குக்கு பாதிப்பில்லை. எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் மறைந்து மகிழ்ச்சி நிலவும். குழந்தைகள் விடயத்தில் அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள்.